நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வர் போட்ட ஆர்டரு, உதயநிதி அவர்களை கைவிட்ட கட்சி, RS Bharathi அவர்கள் சொன்னது உண்மையா? முதல்வர் அவர்கள் என்ன ஆர்டர் போட்டார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கட்சி உண்மையாகவே கைவிட்டு விட்டதா? RS Bharathi மாவட்ட செயலர் கூட்டம் நடந்து முடிந்து விட்ட பிறகு சொன்ன விஷயம் உண்மையா? இல்லை மாவட்ட செயலர் கூட்டத்தில் இதுதான் நடந்தது என்று சொல்லிவிட்டு இணையதளத்தில் ஏகப்பட்ட செய்திகள் வருது, அந்த செய்திகள் உண்மையா? இவற்றை தாங்க விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல நம் அண்ணா அவர்களை கட்சி கைவிட்டு விட்டதா இல்லை என்பதை பற்றி நான் சொல்லிடுறேன். அதை சொன்னாவே மற்ற எல்லா செய்தியும் உங்களுக்கு ஈஸியாக விளங்கிவிடும். முதலாவதாக உதயநிதி அண்ணா அவர்களுடைய அரசியல் என்ட்ரி பற்றி பார்த்துடலாமா? அவர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பாக நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருந்தார்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு மகன் இருக்கின்றார். அவர் பெயர் உதயநிதி ஸ்டாலின், அவ்வளோதான். சமூக தொண்டு செய்கின்ற இடத்துலையும் அவரால் பார்க்க முடியல. இரண்டாவது திரைப்படத்துக்கு வந்தார் இல்லையா, அதனால் நாடக மேடைகள்லையும் பார்க்க முடியல. திடீர்னு திரைத்துறைக்கு வராரு, திடீர்னு பார்த்தா அரசியலுக்கு வராரு, திடீர்னு இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்படுகிறது, திடீர்னு வந்து சட்டமன்ற தேர்தலை நிற்க வைக்கிறாங்க. திடீர்னு அப்படியே அவருக்கு வெற்றி கிடைத்த உடனே சட்டமன்ற உறுப்பினருக்கு பிறகு அமைச்சர் பதவியும் கொடுத்துட்றாங்க. ஏதோ ஒரு பொத்தாம்பொதுவான அமைச்சர் பதவி கொடுக்காம கட்சியில் அடுத்த கட்டத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வளர வேண்டும் என்றால் என்ன பதவி கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு அலசி ஆராய்ந்து பிறகு முடிவெடுத்து அவருடைய வளர்ச்சிக்கு எந்த விதமும் தடையாக இல்லாமல் பெரிய டென்ஷனும் இல்லாமல் அழகாக அமைச்சர் பதவியில் ஸ்கோர் பண்ணி காட்டக்கூடிய அளவுக்கு விளையாட்டுத்துறையை கொடுக்குறாங்க. இந்த விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அதிகமாக புழங்குகின்ற ஒரு துறை. அதனால் திமுகவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இளைஞர்கள் தான் தேவை. அதனால் விளையாட்டுத்துறையை கொடுத்துட்டோம்னா தமிழகம் முழுவதும் அவர் பயணப்படுவார். எங்கெல்லாம் பள்ளிக்கூடம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்டேடியம் கட்ட போகிறோம் அப்படின்னு வந்து 243 கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை அறிவித்து எல்லா இடத்திலும் வந்து ஸ்டேடியம் கட்டினாங்க. அதை உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலேயே திறக்க வச்சாங்க. இளைஞர்கள் இடத்துல அவர் நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பையும் திமுக ஏற்படுத்தி கொடுத்தது. அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் இதுவரைக்கும் நம்ம பார்க்காத பல விளையாட்டுகளை உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில் நடத்தி காட்டியது திமுக. இதெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் வேகமாக வளர்ந்து வரணும். கலைஞரிடத்தில் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அனுபவித்த புறக்கணிப்பை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுபவிக்கக்கூடாது. அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கோ இல்லையோ, சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிருக்கின்றாரோ இல்லையோ, அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா செயலாற்றிருக்கின்றாரோ இல்லையோ, ஆனால் அவர் அமைச்சராக்கப்படணும், அதோட மக்களிடையே செல்வாக்கு பெறணும். அதற்காக எந்த துறை இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி விளையாட்டுத்துறையும் கொடுக்குறாங்க. அதோட திமுகவுக்கு நற்பெயரை சேர்த்து தரக்கூடிய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுக்குறாங்க.
ஏன்னா திமுக அரசாங்கம் பதவிக்கு வந்த பிறகு ஏகப்பட்ட திட்டங்களை அறிவிக்கும். ஆனால் அந்த திட்டங்கள்லாம் மக்களிடையே போய் சேருமா இல்லை திமுகவுக்கு நற்பெயரை வாங்கி தருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஸ்பெஷலாக சில திட்டங்களை அறிவிப்பாங்க. அந்த திட்டம் விரைவாகவும் மக்களிடையே போய் சேரும். அந்த திட்டத்தை திமுக விரைவாகவும் நிறைவேற்றி காட்டிவிடும். அந்த திட்டத்தை முக்கிய புள்ளி தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருப்பாங்க. அந்த முக்கிய புள்ளி யாரான்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் தான். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையை எப்போவுமே சரி அடுத்தவங்க கிட்ட கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அடப்போயா நம்ம துறைக்கு நிதி ஒதுக்க மாட்டாரு, அவருடைய துறைக்கு மட்டும் எப்போதும் நிதி ஒதுக்கிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்பு திட்ட செயலாக்க துறையை சிறப்பாக பணியாற்றவில்லை என்றால், பங்களிப்பை செலுத்தவில்லை என்றால் மக்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பேறி திமுக எதிராக களமிறங்கிடுவாங்க. அதனால் அந்த துறையை முதலமைச்சர் வச்சுக்குவார். காவலை எப்படி முதல்வரே கையில் வச்சுக்கிறாரோ அதே மாதிரி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையும் முதல்வரே வச்சுக்குவார். அதையெல்லாம் மீறி அனுபவம் இல்லை என்றாலும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையை வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுத்தாங்க. இது திட்டத்தை கண்காணிப்பது மட்டும் கிடையாது, ஆய்வு செய்வதற்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இந்த சிறப்பு திட்ட செயலாக்கம் என்பது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரே ஒரு துறையில் மட்டுமே சிறப்பு திட்டங்களை வந்து வகுக்காது, அறிவிக்காது திமுக. கிட்டத்தட்ட தமிழக அமைச்சரவையில் 33 துறைகள் இருக்குதுன்னு வச்சுக்க. அந்த 33 துறையிலையும் ஒவ்வொரு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்படும். அந்த 33 சிறப்பு திட்டங்களும் அமைச்சர்கள் பொறுப்பாக இருக்காங்களோ இல்லையோ, அந்த ஒட்டுமொத்த அமைச்சர்களும் இந்த சிறப்பு திட்டமானது எவ்வாறு செயல்படுது என்பதை பற்றி உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்து ரிப்போர்ட் கொடுத்து தான் ஆக வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன கட்டளையிடுகின்றாரோ அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு 33 அமைச்சர்களும் செயல்பட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த சிறப்பு திட்டமே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் பொறுப்பு தானே அது. ஏன்னா அமைச்சர்கள் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டவர்கள். முதலமைச்சர் கேள்வி கேட்கின்ற இடத்துல இருப்பார், அமைச்சர்கள் பதில் சொல்லுகின்ற இடத்துல இருப்பாங்க. இப்போ சிறப்பு திட்ட செயலாக்கத்தை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுத்ததுனால உதயநிதி ஸ்டாலின் தான் 33 அமைச்சரையும் கூப்பிட்டு கேள்வி கேட்பார். ஸோ அதனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ட் முதலமைச்சராகவே இருந்தார். அதனால தான் எல்லாரையும் கேள்வி கேட்குறாரு. அவர் முதலமைச்சராகவே செயல்படுவதனால அவருக்கு ஏங்க துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்ற கருத்தியலானது உருவாச்சு. முதலாவதாக இளைஞர் அணியில் தான் அந்த கோரிக்கையானது வலுத்தது. உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சிறப்பு திட்ட செயலாக்கமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, சிறப்பாக செயல்படுத்துகிறாரு. அவர் பண்ணாத ஸ்கோரே கிடையாது. மற்ற அமைச்சர்களை விட சிறப்பாக முதிர்ச்சியாக பக்குவத்துடன் செயல்படுகின்றார். அவருக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது? கட்சி ஆட்சி இரண்டும் வந்து இரவு பகல்னு பார்க்காம முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்க்குறாரு. அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொள்ளணுமா இல்லையா? அவருடைய வயதை கருத்தில் கொள்ளணுமா இல்லையா? அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும். அதன் மூலமாக இன்னும் பொறுப்புகளை பகிர்ந்தளிக்க வேண்டும். அவர் தான் அடுத்த 50 ஆண்டுக்கு கட்சியை வழிநடத்தக்கூடியவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு இப்போதே வந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு இளைஞரணியில் குரல் எழுப்பியது. இளைஞரணியை எழுப்பிவிட்டால் அதுக்கடுத்தது சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அதுக்கப்புறம் வந்து கட்சி தலைமை நிர்வாகிகளிலிருந்து கீழ்மட்ட நிர்வாகி வரைக்கும் பேசித்தான் ஆக வேண்டும்.
ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பதற்கு தடையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது முதலமைச்சர்கிட்ட அவப்பேரை உண்டாக்கிடும். அதனால் இளைஞரணி என்பது பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனசாட்சி. இளைஞரணி பேசுதுன்னா அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பேசுவதாகத்தான் அர்த்தம். அதனால் அப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவியோடு நிற்காம துணை முதலமைச்சர் பதவியும் ஆசைப்படுறாரு, நம்ம ஏன் தடையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்களிருந்து எல்லாருமே எங்கெங்கும் நீக்கமர உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற பேச்சு தான் ஒலிக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா நான் என்ன வேணானா சொல்ல போகிறேன், அவருக்கு கொடுத்தா தப்பு கிடையாது, வரவேற்கின்றேன் என்று திமுகவில் பொதுச் செயலாளராகவும் சீனியர் தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களே ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துட்டார். பிறகு யாராவது தடையாக இருப்பாங்களா? அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. இதில் ராஜகண்ணப்பன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஐயா 19ஆம் தேதிக்கு பிறகு நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் என்று அழைக்கலாம், அதற்கு முன்பாக யாரும் அழைக்கக்கூடாது அப்படின்னு வேற சொல்லிட்டார். ஸோ கண்டிப்பாக 19ஆம் தேதியெல்லாம் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களும் வெளியே வந்துடுவார் ஜாமீனில். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆகிடுவார். ஸோ ரெண்டுத்தையும் ஒரே அரசாணையில் நம்ம ஆளுநர்கிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிடலாம் அப்படின்றது திமுகவுடைய எண்ணமாகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஜாமீன்லேயும் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரல, நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சராக ஆகலை. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சூப்பரான ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இந்த பாருங்க, நான் அமெரிக்காவுக்கு போகிறேன் வருகிற 27ஆம் தேதி. நான் அமெரிக்காவுக்கு போயிட்டதுனால பொறுப்பை யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டு போவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நபர் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒழுங்காக வேலையை பாருங்கள். நான் அமெரிக்காவிலிருந்து கட்சியும் ஆட்சியும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். யார்கிட்டையாவது கொடுத்துட்டு போவேன், யாருக்காவது பதவி கொடுத்துட்டு போவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக போட்டு உடைச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, அதிரடி ஆர்டர் என்ன தெரியுமா முதல்வர், இது வெளியே எங்கேயுமே சரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு பேசக்கூடாது. இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க இனிமே அப்படின்னு பேசக்கூடாது. துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தனோ அந்த மாதிரி கொடுப்பேன். நீங்கள் யாரும் பொது வெளியில் கட்சிக்காக வேலை செய்கிறத விட்டு விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பேசவே கூடாது. தேவையில்லாத வார்த்தைகளை வெளியில் விட்டிங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இளைஞரணியை வச்சு பேச வச்சார் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று. ஆரம்ப காலகட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மறுத்தாலும் அதற்கு பிறகு முதல்வர் தான் அதெல்லாம் முடிவெடுக்கணும், இருக்கின்ற எல்லா அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையாக தான் இருக்கிறோம், நான் மட்டும் எப்படி துணை முதலமைச்சராக இருந்து உதவ போகிறேன் அப்படின்னு சொன்னவர் இந்த முறை கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்படின்னு நம்பிக்கையில் இருந்தார். எதிர்மறையாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கருத்து எதுவும் தெரிவிக்கல. ஆனால் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு பிறகு என்ன நடந்ததோ தெரியல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல, கொடுப்பதுக்கு ஏதாவது தடையாக இருந்ததா, எப்போ கொடுக்க போகிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் வெளியில் பேசக்கூடாது என்று அதிரடியாக ஆர்டர் போட்டிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் குழப்பமாக இருக்கும்.
எல்லா பதவிகளும் டக்கு டக்குன்னு கிடைச்சது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. இப்போ துணை முதலமைச்சர் பதவி மட்டும் ஏன் கிடைக்க இவ்வளோ தாமதம்? முதலமைச்சர் சொன்னார், துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற விஷயமானது வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை அப்படின்னு சொன்னார். அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அனுபவம் பெற வேண்டியதாக இருக்குதா, இல்லை வேறு யார் இடத்துல இந்த விவகாரமானது பழுத்து முதலமைச்சர் கையில் வந்து சேரணும்? இன்னும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தருவதற்கு யார் தடையாக இருக்குது? தொண்டர்களா, நிர்வாகிகளா, அமைச்சர்களா, சட்டமன்ற உறுப்பினர்களா, குடும்பத்திலேயா, யார் தடையாக இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகாததுக்கு ஒரு தடைக்கல் இருக்குது. என்ன தடைக்கல் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முதலமைச்சருடைய உடல்நிலை குறித்தான அவதூறுகள். ஏற்கனவே வந்து முதலமைச்சர் அவர்களால் நடக்க முடியல, அதனால தான் அவர் வந்து வேட்டி கட்டாமல் பேண்ட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பாவ முதலமைச்சர் கலைஞருடைய நினைவு நாளில் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் வந்து நடந்தே காட்டினார். என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்குது பாடுறா பாவிங்களே, அவதூறு பரப்பாதீங்கடா அப்படின்னு. இந்த மாதிரி உடல்நிலை தொடர்பாக அவதூறு பரப்புகின்ற காரணத்தினால திடீர்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு ஆமாய்யா முதல்வருக்கு உடல்நிலை சரிதாயா இல்லை, அதனால தான்யா பதவியை ரெண்டாக பிரிச்சிட்டார். ஏற்கனவே வந்து அறிவிக்கப்படாமல் முதலமைச்சராக செயல்பட்டார் உதயநிதி ஸ்டாலின். இப்போது சட்டப்படி வந்து துணை முதலமைச்சர் பதவியை வாங்கிட்டு முதல்வராகவே செயல்படுறாருப்பா. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுப்பதில் எவ்வளோ ஆர்வம் பத்தியா அப்படின்னு விமர்சனங்களுடன் முதல்வருடைய உடல்நிலை தொடர்பாகவும் அவதூறு பரப்பும். அதனால் தேவையில்லாத விடயங்கள் எதற்காக? கலைஞர் அவர்களே வந்து தலைவராக 94 வயது வரைக்கும் இருந்தார். மரணம் அடைகின்ற வரைக்கும் கலைஞர் அவர்கள் தான் தலைவர். அவருடைய நினைவாற்றல் போன பிறகு தான் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் செயல் தலைவராகவே பதவியேற்றார். அவருக்கு சுயநினைவு 92 வயது வரைக்கும் இருந்தது. அது வரைக்கும் அவர் தான் கட்சியுடைய தலைவராக இருந்தார், கட்சியை வழிநடத்தினார். ஸோ 92 எங்கே இருக்கிறது, நம்முடைய முதலமைச்சருடைய வயது 71 இருக்குது. இந்த 71 வயதிலேயே வந்து பொறுப்புகளை ஒட்டுமொத்தமாக அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? உடல்நிலை தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் முதலமைச்சர் மீது நம்பிக்கையை இழந்து விடும் விதமாக அமைஞ்சு போயிடும். அதனால் இப்போதைக்கு துணை முதலமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. இன்றைக்கி வாக்களிக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து உதயநிதி ஸ்டாலினை நம்பி தான் வாக்களிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை நம்பி தான் வாக்களிக்கிறாங்க. அவர் தான் முதலமைச்சர் என்று சொல்லி வாக்கை கேட்டாங்க. அடுத்தடுத்து தேர்தலில் அவர் தான் முன்னிறுத்துறாங்க. ஸோ அவருக்கான வாக்குகள் தான் இருக்குது. இப்போ அவருக்கே உடல்நிலை சரியில்லை, அதனால் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டாருன்னா நம்மளை ஏற்றுக்கொண்ட மாதிரி உதயநிதி ஸ்டாலினை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கட்சிக்காரன் ஏற்றுக்குவான், மக்கள் ஏற்றுக்குவாங்களா? அதுலேயும் ஆட்சி கட்டில் இருந்துவிட்டு உதயநிதி ஸ்டாலினை மக்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட முடியுமா? அவரை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? ஆட்சியினுடைய குறைகள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி உதயநிதி ஸ்டாலினை ப்ரொமோட் பண்ண முடியுமா? இதெல்லாம் சிந்தித்து பார்த்து தான் இப்போ தேவையில்லை, இன்னொரு முறை வெற்றி பெற்றுவிடுவோம். அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சராக கூட கொடுத்தலாம், யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அப்படின்றதுக்காகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த முறை முதலமைச்சர் பதவி கிடையாது.
ஒட்டுமொத்தமாக மாவட்ட செயலர் கூட்டமே நடந்து முடிந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கட்சியானது கைவிட்டு விட்டது. கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருந்து, அமைச்சர்கள் இருந்து, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து, இளைஞரணியிலிருந்து எல்லாரும் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கூட முதல்வர் கட்சியினுடைய எதிர்கால நலனை அடிப்படையாக கொண்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்போதைக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடையாது என்பதை திட்டவட்டமாக மறுத்துட்டார். அதோட கட்சிக்காரங்க அத்தனை பேரும் இன்னும் சிறப்பாக செயல்பட்டோம் என்றால், இன்னும் துடிப்பாக செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக இரண்டாவது முறையும் திமுக ஆட்சி தான் வரும். நம்ம ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொடுத்துருக்குறோம். மக்களுக்கு சமூக நல திட்டங்கள் என்று சொல்லிவிட்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இதையெல்லாம் ஓட்டாக மாற்ற வேண்டிய வேலை கட்சிக்காரங்களுடைய பொறுப்பு. அதை மாற்றாமல் ஏனா தானான்னு வெற்றி பெற்று விட்டோம், நமக்கு இன்னி எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு எதிரிகளே கிடையாது என்று மமதையுடன் செயல்பட்டீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் யாரெல்லாம் வேலை செய்யலையோ அவங்களுக்கெல்லாம் சுலுக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். இரண்டாவது, மாவட்ட செயலாளர்கள் மீது ஏகப்பட்ட புகார்கள் வருது. கட்சிக்காரனை கண்டுகொள்வதே கிடையாது என்ற விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றதையும், ரெண்டாவது மாவட்ட செயலாளர்கள் குறுநில மன்னர்கள் போல இருக்கிறாங்க மாவட்டந்தோறும் அப்படின்றாங்க இல்லையா, அதனால் மாவட்ட செயலாளர்களுடைய அதிகாரத்தை குறைக்கும் விதமாக இன்னும் கட்சி ரீதியாக மாவட்டங்களை பிரிக்க போகிறாங்களாம். 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கையை 117ஆக மாற்ற போகிறாங்களாம். இதெல்லாம் நேற்று கட்சி கூட்டத்தில் பேசப்பட்டது. ஸோ இப்போது சீனியர்களும் சரி மாவட்ட செயலாளர்களும் சரி நம்முடைய அதிகாரத்தை பறிக்க போகிறாங்களோ அப்படின்ற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ நேற்று ஒட்டுமொத்தமாக சிறப்பாக செயல்படாத கட்சிக்காரங்களுக்கு எதிராக சாட்டைகள் சுழற்றப்பட்டிருக்குது. நம்ப வைத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றத்தை அளித்திருக்கிறாங்க கட்சிக்காரங்க. அதையெல்லாம் தாண்டி RS Bharathi அவர்கள் நேற்று கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் வந்து பேசினார். அப்போது நாம் சொன்ன விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்களை ஒட்டுமொத்தமாக மறுத்தார். உதயநிதி ஸ்டாலின் விஷயத்தை பற்றி பேச மறுத்துட்டார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னார். இரண்டாவது, மாவட்டங்களை பிரிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, கட்சிக்காரங்களுக்கு முதல்வர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தாரமே அப்படின்னு சொல்லும்போது யார் யார் சொன்னது, எங்கள் கூட்டத்தில் பேசின விஷயத்தை எவன் ஏன் வெளியே வந்து தப்பாக சொன்னான் அப்படின்னு கேட்டார் RS Bharathi அவர்கள். உள்ளே பேசுகிற விஷயத்தை எவன் ஏன் கேமரா வச்சு பார்த்தான், எவன் சொன்னான்னு சொல்லு, அவன் மீது நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி வெளியில் பெருசாக எதுவும் பேசிக்கல. அதாவது 3 தீர்மானங்கள். ஒரு தீர்மானம் முதலமைச்சருக்கும் கட்சிக்காக உழைச்சவங்களுக்கும் நன்றி. ரெண்டாவது தீர்மானம் வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் விழாவை வந்து எப்படி நடத்துறது, எங்கே நடத்துறது, அதுக்கான ஒரு தீர்மானம். மூன்றாவது தீர்மானம் பாஜகவை வாழ்த்தி அப்புறம் பாஜகவை கண்டித்து, இந்த 3 தீர்மானங்கள் போடப்பட்டது. எப்படி அடுத்த தேர்தலில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆலோசனை வழங்கப்பட்டது. அவ்வளோதான் சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் சொல்லிட்டு போட்டார். ஆனால் கட்சிக்குள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி தரல என்ற விஷயமெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் முதலமைச்சரால் பேசப்பட்டு, தபாரியா எவனையுமே நான் நம்ப மாட்டேன், கட்சி ஆட்சியும் நான் அமெரிக்காவிலேருந்தே பார்த்துக்கிறேன், எவனையும் நம்ப போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்தே கண்காணிப்பேன். நான் தமிழ்நாட்டை விட்டு போயிட்டேன், எல்லாத்தையும் கை கழுவிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க, எவனும் தப்பிக்கவே முடியாது.
இங்கே என்னுடைய மகன் இருக்கிறான், எல்லாத்தையும் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட டிமிக்கி கொடுத்துடலான்னு நினைப்பீங்க. அவனையே நான் நம்பலை, நம்பியிருந்தால் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லித்தான் கட்சியும் ஆட்சியும் அமெரிக்காவில் வந்து கண்காணிப்பேன் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கின்றார். திமுகவுக்குள்ளே அமெரிக்காவிலிருந்து வருவதற்குள்ளாக என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்தே பார்த்துன்னு இருப்போம். நன்றி நண்பர்களே.